வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி இட்லி சாம்பார் பார்க்கலாங்க. இட்லி குருமா. இப்போ வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டோம். இப்போ தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை சோம்பு போட்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்திக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இட்லிக்கு. பூண்டு, இஞ்சி சும்மா கொஞ்சமாக ஒரு பல்ல அளவுக்கு போட்டுக்கலாங்க. தக்காளி ஒரு நாலு தக்காளி அஞ்சு தக்காளி போடலாம். மூணு தக்காளி போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டேன். இப்படி ஒரு நாள் செய்யலாமேன்னு செஞ்சது தாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை எடுத்து ஊற்றிக்கிட்டோம். தண்ணி தேவையான அளவுக்கு விட்டு குக்கரில் ரெண்டே விசிலுங்க. சூப்பராக வந்து வந்துடும், டக்குன்னு ஆயிருங்க. அருமையான இட்லி குருமா. உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ வேக வச்சு எடுத்துக்கிட்டால் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அட்டகாசமான ஒரு குருமா. Thank you.